Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பாருங்க, இந்த விவசாய நிலத்தில் பின்னாடி ஒரு வாழை தோட்டம், வாழை தோப்பு, அழகான வாழை மரம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. வாழை தோட்டத்திலிருந்து உங்களோடு பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்கள், ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாத்திராகமம் 29ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அபிஷேக தைலத்தையும் எடுத்து அவர் தலையின் மேல் வார்த்து அவனை அபிஷேகம் செய்வாயாக. கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்கள் பிள்ளைகளை அபிஷேகம் செய்யுங்கள். கர்த்தருடைய அபிஷேகத்தை எடுத்து தலையின் மேலே ஊற்றி, தைலத்தை எடுத்து பிள்ளைகளுடைய தலை மேலே வார்த்து அவர்களை அபிஷேகம் பண்ணுங்க. கர்த்தருடைய வேலைக்காக, கர்த்தருடைய ஊழியத்திற்காக, கர்த்தருடைய காரியத்திற்காக உங்கள் பிள்ளைகளை டெடிகேட் பண்ணுங்க. அது ரொம்ப முக்கியம். உங்கள் பிள்ளைகளை ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். அபிஷேக தைலத்தை எடுத்து தலையின் மேலே வார்ப்பீர்களானால் அவர்கள் ஒரு நாளும் கெட்டு போகாமல் நல்ல கனி கொடுக்கிற பிள்ளைகளாக, கர்த்தருக்காக மிகுந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக உங்கள் பிள்ளைகள் வாழ்வார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தின்படி நாம் ஜெபிக்கலாம். உங்கள் பிள்ளைகளை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அபிஷேக தைலத்தை எடுத்து அதை வார்த்து பிள்ளைகளை ஆண்டவரே ஊழியத்திற்காக டெடிகேட் பண்ணக்கூடிய ஒரு தகுதி, ஒரு ஞானம் ஆண்டவரே இந்த வீடியோ பார்க்கிற பிள்ளைகளுக்கு தாங்க. வேலையாட்களோ குறைவு, அறுவடையோ மிகுதி. ஆண்டவரே, அறுவடைக்கு ஆட்களை ஏற்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதித்து உம்முடைய கரத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். ஆண்டவரே, உம்முடைய அக்கினி இறங்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.